அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம். தீர்க்கதரிசி எரேமியா நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
குயவன் கையில் உள்ள களிமண்ணைப் போல நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு வரை. எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு: நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு போ, அங்கு என் சொற்களை கேட்க செய்வேன். எனவே நான் குயவர் வீட்டுக்கு போனேன். அங்கே அவர் சுழல் வட்டை கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார். குயவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடித்து கொண்டிருந்தார். அப்போது ஆண்டவர் எனக்கு அருளிய வாக்கு: இஸ்ரேல் வீட்டாரே, இந்த குயவன் செய்வது போல் நானும் உனக்கு செய்ய முடியாதா என்கிறார் ஆண்டவர். இந்த குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல இஸ்ரேல் வீட்டாரே, நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று நாற்பத்து ஆறு. இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர்.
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 என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன்.
இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனத்தில் இருத்தும்படி ஆண்டவரே, எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு, வாக்குகள் நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலிலே வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வருகின்ற வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையிலே உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளிலே சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். இந்த உவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அந்த இடத்தை விட்டு அவர் அகன்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குயவன் கையில் உள்ள மண் போல பவுலடிகளார் கூறுவார், மண் பாண்டங்களைப் போல நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி, குயவன் கையில் உள்ள மண் போல ஆண்டவர் கூறுகின்றார், நீ என் கரங்களில் இருக்கின்றாய் என்று சொல்லி, அவன் அந்த பாண்டத்தை, மண் கலத்தை அவன் உருவாக்குகின்ற பொழுது அவன் எவ்வாறு விரும்புகின்றானோ அவ்வாறு அந்த மண் கலம் வரும் வரை அதை விடாது அதை செய்து கொண்டே இருப்பான், வடித்து கொண்டே இருப்பான், அதை செம்மைப்படுத்தி கொண்டே இருப்பான், அதை சீர்படுத்தி கொண்டே இருப்பான். ஆண்டவர் கூறுகின்றார், நீ குயவன் கையில் இருக்கின்ற மண்ணை போல என் கையில் நீ இருக்கின்றாய். நான் உன்னை எதற்காக படைத்தேனோ, நான் உன்னை எவ்வாறு நீ இருக்க வேண்டுமென்று விரும்புகின்றேனோ அதுவரை நான் உன்னை வனைத்து கொண்டே இருப்பேன், வடித்து கொண்டே இருப்பேன், உன்னை சீர்படுத்தி கொண்டே இருப்பேன், உன்னை செம்மைப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்று கூறுகின்றார் கடவுளாகிய ஆண்டவர். நாம் அவருடைய மக்கள், அவருடைய பிள்ளைகள். எனவே அவருடைய விருப்பத்தின்படியே நாம் வாழ்வதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே மிக எளிய ஒரு நல்ல அற்புதமான உதாரணத்தின் வழியாக ஆண்டவர் மிக தெளிவான ஒரு காரியத்தை கூறுகின்றார். உன்னை எதற்காக நான் படைத்தேனோ, உன்னை எதற்காக நான் உருவாக்கினேனோ அந்த காரியத்தை நீ செய்ய முன்வருகின்ற வரை உன்னை நான் விடவே மாட்டேன், வடித்து கொண்டே இருப்பேன்.
உன்னை செம்மைப்படுத்தி சீர்படுத்தி கொண்டே இருப்பேன் என்கின்ற அந்த உறுதியான ஒரு நல்ல தெளிவான காரியத்தை சொல்லித் தருகின்றார். குயவன் கையில் நாம் மண் போல இருக்கின்றோம். இதை உணர்ந்தோம் என்று சொன்னால் அன்றைக்கு மரியாள் சொன்னது போல, இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி நாமும் சொல்வோம். அவ்வாறு சொல்ல இந்த நாள் நமக்கு துணை செய்யட்டும். இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.